நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அருமை தலைவர் பேராசிரியர் டாக்டர் M.H.ஜவாஹிருல்லாஹ் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணல் நபிகள் நாயகம் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த இமாம்கள் மீதும், இறைவனின் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த மாபெரும் மாநாட்டிலே திரண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே tiruvarur மாவட்டத்திலே நடைபெறக்கூடிய ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற tiruvarur மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, சான்றோர்களே, பெருந்திரளாக தமிழக அரசியலிலே இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் ஒரு மிகப்பெரிய திருப்பம் விரைவிலே நடந்தேறும் என்பதற்கு எடுத்துக்காட்டும் வகையிலே கொட்டும் பணியிலும் அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியின் பல்வேறு பொறுப்பாளர்கள் இந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன என்பதை பற்றியெல்லாம் மிக விரிவாக எடுத்துரைத்து விட்டார்கள். 15 ஆண்டு காலம் தமிழகத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சமுதாய சேவையிலே முத்திரை பதித்திருப்பது போல நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் தூய்மையான அரசியலுக்கு இந்த நாட்டிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் மனிதநேய மக்கள் கட்சி.
என்பதற்கு சான்றாக தான் ஒரு மாநில மாநாடு போல திருவாரூரிலே நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட மாநாடு அமைந்திருக்கின்றது. இந்த மாநாட்டிலே முஸ்லிம் சமூகத்தவர்கள் பெருந்திரளாக வந்தாலும் கூட, இல்லை இல்லை, அரசியலை தூய்மைப்படுத்தக்கூடிய பணியில எங்களுக்கும் பங்கு உண்டு, நாங்களும் உங்களை விட சளைத்தவர்கள் அல்ல என்பதை எடுத்துக்காட்டுவது போல பல்வேறு சமயங்களை சேர்ந்த பல்வேறு கொள்கைகளை உடைய மக்களும் நம்முடன் இணைந்து இந்த மாநாட்டிற்காக பணியாற்றிவிட்டு இந்த மாநாட்டிலும் பங்கு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். இவையெல்லாம் Manithaneya Makkal Katchi என்ற இந்த ஒரு வயது குழந்தைக்கு இன்னும் ஏராளமான பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கின்றது என்பதை எடுத்து காட்டுகின்றது என்பதையும் இந்த நேரத்திலே நாம் மறந்துவிட முடியாது. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, 15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு காவல் நிலையத்திற்கு சென்றால் மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்பதற்கு என்ன வழி என்பதை அறிந்திராத சிறுபான்மை முஸ்லிம் சமுதாய மக்கள் மத்தியிலே இந்த நாடு, நாம் வாழக்கூடிய இந்தியா மிக சிறந்த ஒரு அரசியல் சாசன சட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய நாடு. இந்த அரசியல் சாசன சட்டம் அனைத்து தரப்பு மக்களுக்கும், குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கும் மிக சிறப்பான உரிமைகளை எல்லாம் தந்திருக்கின்றது. அந்த உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக வேண்டி போராடுவது நம்முடைய கடமை என்ற முழக்கத்துடன் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி தன்னுடைய பயணத்தை தொடங்கியது. அப்படி நாம் அந்த பயணத்தை தொடங்கிய போது முஸ்லிம் சமூகத்தின் பல்வேறு தரப்பினர்களை எல்லாம் அழைத்து தடா என்ற கொடிய சட்டத்தின் கீழே அப்பாவி மக்கள் எல்லாம் கைது செய்யப்படுகின்றார்கள். இதே இந்த திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகூரில அப்பாவி மக்கள் மீதெல்லாம் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நடைபெற்று இருக்கின்றது. அன்றைய தினம் நாகூரிலே இன்ஸ்பெக்டராக இருந்த இந்திரஜித் வரம்பு மீறி நடந்திருக்கின்றார். இதையெல்லாம் தட்டி கேட்பதற்காக நாம் வீதிக்கு வந்து தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணி நடத்த வேண்டும் என்று பல சான்றோர்களை எல்லாம் கேட்டபோது அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதெல்லாம் இயலாத காரியம், நீங்கள் தனிமைப்பட்டு நிற்பீர்கள். தடாவுக்கு எதிராக அந்த தடாவை ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி சிறுபான்மை மக்களை ஒடுக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு எதிராக தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணியா மக்கள் வரமாட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மக்கள் வீதிக்கு வந்தார்கள், ஆயிரக்கணக்கிலே வந்தார்கள், தலைமைச் செயலகத்தினுடைய கதவுகளை தட்டினார்கள்.
அது தமிழக முஸ்லிம்களுடைய சமூக உரிமை, மனித உரிமை வரலாற்றினுடைய புதிய அத்தியாயத்தினுடைய தொடக்கமாக அது அமைந்தது. அருமை சகோதரர்களே, அதை ஏன் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன் என்றால், அப்படி ஆரம்பித்த அந்த பயணம், மனித உரிமை மீட்புக்காக ஆரம்பித்த பயணம் பல்வேறு பரிணாமங்களை எடுத்து இன்று தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம், எத்தனையோ சமூக சேவை அமைப்புகள் இருக்கலாம், ஆனால் அன்றாடம் எவ்ரிடே ஒவ்வொரு நிமிடமும் தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் குருதி தானம் செய்யக்கூடிய, இரத்த தானம் செய்யக்கூடிய, சாதாரண விபத்துகளிலிருந்து சுனாமி போன்ற பேரிடர்கள் வரை மக்களுடைய துயரங்களை துடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் அமைப்பான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கருவறையிலே பிறந்த குழந்தைதான் Manithaneya Makkal Katchi. தனது சேவைகள் மூலமாக இதெல்லாம் சாத்தியமா? எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய, ஆரம்பத்திலே உரையாற்றிய ஒரு சகோதரர் குறிப்பிட்டது போல, நம்முடைய புதுக்கோட்டை மீரான் அவர்கள் குறிப்பிட்டது போல, இடஒதுக்கீடு வேண்டும், தமிழகத்திலே சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்த போது, போகாத ஊருக்கு வழி சொல்கின்றது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்று ஏளனம் செய்தார்கள். அந்த கோரிக்கையை நாம் வைத்தது 2000 அல்ல, 2006 அல்ல, 1995 அக்டோபர் 30 சென்னையிலே சிராஜ் மண்டபத்திலே எழும்பூரிலே. ஆனால் அந்த கோரிக்கையை வைத்து அதற்காக உழைத்து வீரிய மிகுந்த போராட்டங்களை, மாநாடுகளை நடத்தி, அது மட்டுமல்ல தியாகங்களையும் செய்து, நள்ளிரவிலே காவல்துறையினர் வீட்டுக்குள்ளே புகுந்து சிறை பிடிக்கப்பட்ட போதும் கூட தமிழகத்தில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளுக்கும் சென்று தியாகங்களை புரிந்ததனுடைய விளைவாகத்தான் தமிழக அரசு 2007 செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி நாம் என்ன ஃபார்முலாவிலே எந்த அடிப்படையிலே சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கேட்டோமோ அந்த இடஒதுக்கீடு வந்தது என்பதை மறந்துவிட முடியாது. அதுபோன்றுதான் பிறந்த சில மாதங்களுக்குள்ளாக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. அந்த நிகழ்விலே எனக்கு முன்னர் உரையாற்றி நம்முடைய சகோதரர்கள் குறிப்பிட்டது போல நாம் தோல்வி அடைந்தோம். ஆனால் ஒன்றை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு சிறுபான்மை மக்கள் அரசியலிலே எப்படி பணியாற்ற வேண்டும், அந்த சிறுபான்மை மக்களினுடைய அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு திட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு அந்த திட்டங்களை எல்லாம் எடுத்துரைத்த ஒரு வீரிய மிகுந்த பணியை Manithaneya Makkal Katchi செய்திருக்கின்றது. எங்களுக்கு வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்திற்கு, இந்த நாடாளுமன்றத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். ஆனால் நாங்கள் எங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்கள் அல்ல. போட்டிருக்கக்கூடிய இந்த விதை நீண்ட காலத்திற்கு பயன் தரக்கூடிய விதை. இப்போது வேண்டுமென்றால், எங்களுடைய தலைமுறை வேண்டுமென்றால் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ செல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு காலகட்டம் இன்ஷா அல்லாஹ் வரும், எம் சமுதாயத்தினுடைய எங்களுடைய வாரிசுகள் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் சட்டமேற்றக்கூடிய அவைகளிலும் சிறுபான்மை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உரிமைகள் நெரிக்கப்பட்ட மக்களுக்காக ஆணித்தரமாக வீரமாக இரவல் சின்னத்திலே வேற என்ன அப்பனுக்கோ பிறந்த குழந்தையை போல வேற ஒரு கட்சியின் பேரிலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் நாங்கள் நுழைய மாட்டோம். எங்களுடைய சொந்த முகவரியிலே, எங்களுடைய சுயம் முகவரியிலே நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திற்கும் நுழைந்து இன்ஷா அல்லாஹ் சாதனை படைப்போம் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் திருவாரூரிலே இந்த மாநாடு நடைபெறுகின்றது. சில நண்பர்கள் வியந்து போய் பேசியிருக்கின்றார்கள் இதே இந்த மாநாட்டை பார்த்து. தேர்தலிலே பெரிய தோல்வியை கண்டீர்கள், ஆனால் இந்த மாநாட்டை திருவாரூரிலே பார்க்கின்றோம். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முஸ்லிம் கட்சி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இணையாக இந்த tiruvarur தெருக்கு தெருவிலே இந்த மாநாட்டை நடத்தி இருக்கின்றது. மேடையிலே இருக்கக்கூடிய தலைவர்களுடைய முகத்தை பார்க்கும் போதும், எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய முகத்தை பார்க்கும் போதும், சுறுசுறுப்பாக இந்த மாநாட்டிற்காக உழைக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அதனுடைய தாய் கழகமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய முகத்தை பார்க்கும் போதும் தோல்வி என்பது உங்கள் முகத்திலேயே தெரியாமல் இவ்வளவு சுறுசுறுப்பாக எந்த ஆக்கத்தின் எந்த ஊக்கத்தின் அடிப்படையிலே நீங்கள் செயல்பட்டு வருகின்றீர்கள் என்றெல்லாம் நம்முடைய நண்பர்களிடம் ஆச்சரியமாக கேட்டார்களாம். ஆம், எங்களுடைய நோக்கம் ஒரு தூய்மையான அரசியலுக்கு வழிவகுக்க வேண்டும். அரசியல் என்ற சாக்கடையை தூய்மைப்படுத்த முடியும். தூய்மைப்படுத்தினால் நிச்சயமாக இந்த நாட்டிற்கு ஒரு சிறந்த விடிவு பிறக்கும். அந்த பணியை செய்தால் இறைவனிடம் கூலி கிடைக்கும் என்ற ஒரே லட்சியத்துடன், அதுதான் தோல்விகள் எல்லாம் எங்களை தோல வைக்கவில்லை.